திருட்டு வழக்கில் போலீஸ் விசாரணைக்கு அழைத்து சென்ற இளைஞர் மரணம் பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவம். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே உள்ள பிரசித்தி பெற்ற மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவிலில் திருமங்கலத்தை சேர்ந்த மூதாட்டி சிவகாமி தனது பேத்தி நிக்கிதாவுடன் சுவாமி தரிசனத்திற்காக காரில் வந்திருந்தார். அந்த நேரத்தில் கோயில் தற்காலிக ஊழியராக இருந்த அஜித் என்பவரிடம் கார் சாவியை கொடுத்து பார்க்கிங் செய்யுமாறு கூறினார். தரிசனம் முடிந்து திரும்பி வந்தபோது காரில் வைத்திருந்த பத்து பவுன் நகை திருடு போனது தெரியவந்தது. உடனடியாக திருபுவனம் காவல் நிலையத்தில் தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவத்தை அடுத்து போலீசார் அஜித்திடம் விசாரணை மேற்கொண்டனர். அவர் குற்றத்தை ஒப்புக்கொள்ள மறுத்த நிலையில் விசாரணைக்காக அவருடன் மேலும் நான்கு பேரை போலீசார் வேனில் அழைத்து சென்றனர். இந்த நிலையில் போலீசாரின் விசாரணையில் இருந்த அஜித் உயிரிழந்ததாக தகவல் பரவியது. இதனால் மடப்புரம் மற்றும் திருபுவனத்தை சேர்ந்த அஜித்தின் உறவினர்கள் திருபுவனம் காவல் நிலையத்துக்கு வந்து முற்றுகையிட்டனர். அங்கு பரபரப்பான சூழ்நிலை நிலவியது. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத் மற்றும் பிற அதிகாரிகள் உறவினர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தையின் போது அஜித் உயிரிழந்தது அதிகாரிகளால் உறுதி செய்யப்பட்டது. அஜித்தின் மரணம் குறித்து வன்மையான கண்டனம் கிளம்பியது. அஜித் போலீசாரால் தாக்கப்பட்டதால் மரணம் ஏற்பட்டதாக உறவினர்கள் கூறினர். இதையடுத்து திருபுவனம் காவல் நிலையத்தில் பணியாற்றிய குற்றப்பிரிவு தனிப்படை காவலர்களில் ஆறு பேரை பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட எஸ்பி ஆஷிஷ் ராவத் வெளிப்படையான விசாரணை நடத்த உத்தரவிட்டார். அஜித்தின் மரணத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மடப்புரத்தில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. கோயிலை சுற்றியுள்ள கடைகள் அனைத்தும் மூடப்பட்டன. வியாபாரிகள் மரணத்திற்கு காரணமான காவலர்களை கைது செய்ய வேண்டும் என்றும் அஜித்தின் குடும்பத்தினருக்கு அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர்.